You found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about
அனைவருக்கும் NadiKarthi வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட தொடர் லீவாக இருக்கிற இந்த சமயத்தில் ஒன் டே ட்ரிப்பாக எங்கே போகலான்னு பிளான் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பட்டுக்கோட்டையிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அந்த சமயம் ஒரு பக்கம் மழை சாரல், ஒரு பக்கம் பனி சாரலாக இருந்தது. அதை தொடர்ந்து நம்ம இப்போ வல்லம் சாலை வழியாக கடந்து திருச்சி திண்டுக்கல் சாலை வழியாக நம்ம இந்த சமயத்தில் எல்லாருமே சபரிமலைக்கு போகக்கூடிய சமயமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சபரிமலைக்கு போயிட்டு இந்த இடத்துக்கு போகாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோயிலுக்கு பட்டுக்கோட்டையிலேருந்து மூணு வழி பாதை இருக்குது. அதில் நம்ம எந்த வழியில் போக போகிறோம், எதனால் அதை செலக்ட் பண்ணோம், எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணோம், எங்கே காலையில் சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் கோயிலில் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், கோயிலில் இப்போ என்னென்ன தற்போதைய புதிய தகவல்லாம் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாம் போகக்கூடிய இந்த சாலை வழி எப்படி இருக்குது, எத்தனை டோல்கேட் இருக்குது, எவ்வளோ பணம் கட்டணும், எல்லா விவரத்தையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலுக்கு முதன்முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை போன்ற தகவல் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and
நம்ம வல்லம் திருச்சி சாலை வழியாக திருச்சி சிட்டிக்குள்ளார நுழையாமல் திருச்சி பைபாஸ் சாலை வழியாக போகும்பொழுது பஞ்சப்பூன்ற இடத்துல தான் திருச்சி புது பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை கடந்து நம்ம இப்போ சென்னை தேனி ஹைவே வழியாக என்ஹெச் எயிட்டி த்ரீல நம்ம சாலை பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த பயணத்தில் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த அழகும் அடி அடுத்தடுத்து வரக்கூடிய குட்டி குட்டி கிராமங்களையும் பார்க்க நல்லா இருந்தது. போக போக இந்த சாலை வழி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம்.
still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah.
நம்ம இதற்கிடையில் ஃபஸ்ட்டு டோல்கேட்டை கடந்து வந்தாச்சு. அந்த இடம் வந்து வளவந்தான் கோட்டையில் இருக்குது. காருக்கு வந்து எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take
Ponnambalampatti toll பிளாசாவுக்கு வந்துட்ருக்கோம். இங்கே வந்து காருக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இதை கடந்து நம்ம போயிட்டுருக்கும் பொழுது மூணாவதாக டோல்கேட் வர இடத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself.
With the world, baby. Yeah. Breathe slow, baby, yeah. Ooh.
பட்டுக்கோட்டையிலேருந்து பழனிக்கு மூணு வழி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஒன்று வந்து டவுன் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதாவது பட்டுக்கோட்டையிலிருந்து வல்லம் சாலை வழியாக போகும் பொழுது திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், ஒட்டன் சத்திரம் வழியாக நம்ம பழனி போக முடியும். ரெண்டாவது இருக்கிற ரூட் வந்து திருச்சி டவுன் போகாமல் திருச்சி பைபாஸ் ரூட் வழியாக வந்து அதுக்கடுத்து மணப்பாறை, திண்டுக்கல், ஒட்டன் சத்திரம் வழியாக வரும்பொழுது புதுக்கோட்டை சாலை வழியாக கடந்து நம்ம பழனிக்கு போக முடியும். மூணாவதாக இருக்கக்கூடிய ரூட்டில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். அதனுடைய விவரங்களை நான் அடுத்தடுத்து சொல்கிறேன்.
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about
ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனி அப்படின்னு சொன்னாலே எல்லார் ஞாபகத்துக்கும் வர்றது ஒரு ஞான பழத்துக்காக தன் பெற்றோரிடம் கோபிச்சுட்டு ஒரு சிறிய பாலகன் வடிவில் முருகப்பெருமான் இங்கே மலை மீது வந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அந்த வார்த்தைக்கு ஏற்ப இங்கே வந்து அமர்ந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது மட்டும் கிடையாதுங்க. ஒருத்தவங்க ஜாதகத்தில் சனி தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த தோஷம் நீங்கக்கூடிய இடமாவும் நம்ம பழனி அமைஞ்சிருக்குன்றது ஒரு சிறப்பு. நமக்கு மட்டும் இல்லை, பல தெய்வங்களுக்கு இருந்த சாபங்கள் நீங்க இடமாவே இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still
முருகப்பெருமானை வணங்குனாக்கா நம்மளுடைய தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு உதாரணமாக நிடத நாட்டு மன்னன் நித்தியநாதனுக்கு இருந்த சனி தொல்லைகள் நீங்கப்பெற்ற இடமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah.
வழியில் எங்கேயுமே ஹோட்டல்ஸ் இல்லை. ஆனால் மணப்பாறைக்கு டவுனுள்ளே போகாமல் நாங்கள் அவுட்டரில் வரும்பொழுது ஒரு சின்ன கடையில் டீ சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா தொடர் லீவு இருந்ததுனால எங்கேயுமே ஹோட்டல் திறந்து இல்லை. அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய இடம் கண்டிப்பாக வந்து ஒட்டன் சத்திரம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, போகிற வழியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep
நம்மளுடைய மொத்த பயணமே நாலு மணி நேரம் நாற்பது நிமிஷம்தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்துட்டுருக்கிற இந்த வடமதுரை ஜங்ஷனை தொடர்ந்து வரக்கூடிய வேடச்சந்தூர் வழியாக தான் நம்ம போக போகிறோம். நேராக போகும்பொழுது திண்டுக்கல் வழியாக ஒட்டன் சத்திரம் பழனி போக முடியும். இப்போ நம்ம திண்டுக்கல் போகாமல் ஒட்டன் சத்திரத்துக்கு வேடச்சந்தூர் வழியாக நம்ம போக போகிறோம். இது வழியாக போகும்பொழுது நம்மளுடைய நேர பயணம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே குறையுது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல டிராஃபிக்கே இருக்காது. நம்மளுடைய பயணம் தொடர்ச்சியாகவே இருக்கும்.
close, we should never let go. So tell me who you love, baby.
Take a moment to unwind, fix yourself and realign
திருச்சிக்கு அடுத்து நிறைய ஊர் பார்த்தோம்னா சேதுராப்பட்டி, வையம்பட்டி, ஆலம்பட்டி புதூர், சத்திரப்பட்டி, கண்ணுடையான்பட்டி, பொய்கைப்பட்டி, வையம்பட்டி இப்படி நிறைய பட்டிங்கிற பேரை தொடர்ந்து வந்துட்டுருக்கு.
yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. Ooh. You should
இந்த இடம் வேடச்சந்தர் ரவுண்டானா. இதனுடைய இடப்பக்கத்தில் வரக்கூடிய சாலை வந்து திண்டுக்கல் வழியாக நம்ம ஒட்டன்சத்திரம் போய் அடுத்து பழனி போகலாம். அது இல்லாமல் திண்டுக்கல்லேருந்து வேடச்சந்தூர் வந்து அடுத்து பழனி போக முடியும். இங்கே இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகும்பொழுது ஒட்டன்சத்திரம் போக போகிறோம். ஆனால் டவுன் உள்ளே போகிறோமா இல்லை வேறு வழியில் போகிறோமா அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah.
ஒரு சமயம் சூரிய பகவான் கர்வம் கொண்டு இருக்கும் பொழுது அந்த கர்வத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் சாபம் கொடுக்குறாங்க. இந்த சாபம் நீங்கிறதுக்காக சூரியன் பகவான் வந்து பழனிக்கு வந்து முருகப்பெருமானை பூஜிச்சுட்டு சாபம் நீங்கக்கூடிய தலமாக இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டம் பருத்தியப்பர் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கியிருப்பார். இந்த கோவிலுடைய தல வரலாறை நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் டெம்பிள் விசிட் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அடுத்து பிரம்மாவும் வந்து இங்கே சாபம் நீங்கிய தலமாகவே அமைஞ்சிருக்கும். இதை பற்றிய கதை வந்து விராலிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அருளால் தான் இவருடைய சாபம் நீங்கியிருக்கும். அந்த கோயிலுடைய தல வரலாறையும் நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேன்.
These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah.
ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் கோவிலில் மட்டும்தான் அன்னாபிஷேகம் நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழகத்திலேயே முருகன் சன்னதி இருக்கக்கூடிய ஆலயங்களில் பழனியில் மட்டும்தான் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடக்குது சிறப்பு.
The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign.
தமிழகத்தில் பெரும்பாலான கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி தேவனோட இருக்கும் பொழுது மயில் வாகனத்தில் தான் காட்சி தருவார். ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான், அதாவது நம்ம போகிறோம் இல்லையா, இந்த பழனியில் மட்டும்தான் பெரியநாயகி சன்னதியில் முருகப்பெருமான் வள்ளி தேவயானோட திருமண கோலத்தில் காட்சி தருவார். ஆனால் மயில் வாகனத்தில் இல்லாமல் நின்ற கோலத்தில் இருப்பார். ரெண்டாவதாக ஆவினன்குடி, திரு ஆவினன்குடி சொல்லக்கூடிய இந்த இடத்துல முருகப்பெருமான் மயில் மீது குழந்தை வடிவில் இருப்பாங்க.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி பார்வதி முருகப்பெருமான்கிட்ட சொல்லும் பொழுது அந்த காட்சி வந்து கையில் தண்டாயுதத்தோட நின்ற கோலத்தில் பாலகனாக காட்சி தருவார். ஒரே இடத்துல மூன்று வடிவங்களில் முருகப்பெருமானை பார்க்கக்கூடிய இடம் இந்த பழனியில் மட்டும்தான். பழனிக்கு போகிற எல்லாருமே மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் வணங்கிட்டு வருவோம். ஆனால் இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக புதுமையாக இருக்கும். அடுத்த தடவை நீங்கள் போகும்பொழுது இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should
Sivan கோவில் இருக்கக்கூடிய பிரகாரத்தில் பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, சனி பகவான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெய்வங்களையும் பார்க்க முடியும். அது போலவே இந்த பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களும் பிரகாரத்தை சுற்றி இருக்கிறத பார்க்க முடியும். காரணம், சிவபெருமானுடைய பாதி தான் முருகப்பெருமான்ற காரணத்தினால இந்த கோவிலில் அனைத்து தெய்வங்களையும் நம்மளால் பார்க்க முடியும்.
have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah.
Trichy outer ring, Manapparai, Dindigul போகாமல் வேடச்சந்தூர் வழியாக நம்ம இப்போ ஒட்டன்சத்திரம் டவுனுக்கு வந்தாச்சு. இங்கே வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் டைம் ஆனதுனால எந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம், எப்படி பழனிக்கு போகலான்னு சொல்லி அங்கே ஒருத்தவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க, நீங்கள் டவுனுள்ளே போக வேணாம், வந்த பாதையிலேயே போயிட்டு கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ஹைவே வழியாக போனீங்கன்னாக்கா பழனிக்கு சீக்கிரம் போயிடலாம், அங்கே போகிற வழியிலேயே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம இப்போ அதே பாதையிலேயே திரும்பி நம்ம சர்வீஸ் ரோடை நோக்கி போயிட்டுருக்கோம்.
Yeah, oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby.
நமக்கு அவங்க சொன்ன அந்த தகவல் படி இப்போ நம்ம பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பைபாஸ் சாலை வழியாக பயணத்தை தொடர ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் தான் நம்ம ஒரு பிரபலமான ஹோட்டலுக்கு போக போகிறோம். இந்த ஹோட்டல் வந்து நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுனால நம்ம போகிற வழியிலேயே லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்க்கிங் இருக்கும். அந்த இடத்துல நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நம்ம அடுத்த பயணத்தை தொடரலாம். இங்கே நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் போகும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் போல் இருந்தது. இந்த நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டது எல்லாமே டேஸ்ட்டாகவே இருந்தது, அதில் எந்த குறையுமே இல்லை. நீங்கள் இந்த இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய பயண நேரமும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம பயணம் தொடர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இங்கே போயிட்டுருக்கும் பொழுதே நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு மலைப்பகுதி வந்து ஒரு நிழல் போல் தெரியுது இல்லையா, இதுதான் முருகன் குடியிருக்கக்கூடிய அந்த பழனி மலை. இந்த மலை இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about
இந்த நான்கு வழி சாலையில் நம்ம பயணம் செய்யும் பொழுது நம்மளை தொடர்ந்து அரளி செடி நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், ஏன் எதனால் இந்த செடியை மட்டும்தான் இந்த மாதிரி நட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll
Pongal திருநாள் அன்னைக்கு எப்படி கரும்பு வந்து ஒரு முக்கியமாக நமக்கு அமைஞ்சிருக்கோ அது போல் மஞ்சளும் தான். அதை இங்கே நிறையா பயிரிட்டுருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது.
take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah.
இதை தொடர்ந்து நிறைய தென்னை மரங்களையும் பார்க்க முடிஞ்சது. பொள்ளாச்சி இளநீ ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. சென்னையில் அதிகமாகவே பொள்ளாச்சி இளநீ தான் நம்ம பார்க்க முடியும்.
Yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. Ooh. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow.
நம்ம ஃபைனலாக இருக்கக்கூடிய சத்திரன்பட்டி டோல் பிளாஸா கிராஸ் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இப்போ நேரம் வந்து கரெக்டாக காலையில் ஒம்பது முப்பத்தஞ்சாவது. இங்கே ஒரு ட்ரிப்புக்கு காருக்கு வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and
இந்த தேசிய நெடுஞ்சாலை வழியாக கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடுக்கு போகும்பொழுது நேர பயணம் குறையும்.
still finish in one, Yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah.
நம்ம முருகப்பெருமானை எத்தனை மணிக்கு தரிசனம் பண்ண போகிறோம், எப்போ வருவோம் அப்படிங்கிற நாங்கள் நினச்சிட்டே இருக்கும் பொழுது இது வழியாக போகும்பொழுதே நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் முருகன் கோவில், அந்த மலை மீது இருக்கக்கூடிய ஓம் முருகா அந்த போர்டு தெரிஞ்சுது. இதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்ம இந்த வழியாக போகும்பொழுதே முருகப்பெருமானை தரிசிச்சுட்டே போகிறது ஒரு சிறப்பு. இதை நான் ஒரு ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பழனி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள்.
The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby.
நாம் இப்போ கிட்டத்தட்ட பழனியை நெருங்கிட்டு இருக்கோம். இந்த சாலை வழியாக போகும்பொழுது நிறைய இன்ஃபர்மேஷன் போர்டெல்லாம் பார்த்துருப்போம். அதில் முக்கியமானது ஒன்று சர்வீஸ் ரோடு, ஸ்லிப் ரோடு. இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
The world, baby. Breathe slow, baby. Yeah. Ooh. We should breathe slow.
நம்ம இடப்பக்கம் திரும்பி பழனி கோயிலுக்கு போகணும். வலப்பக்கத்தில் தாராபுரம் போகக்கூடிய இடம். பழனியிலிருந்து போகக்கூடிய பேருந்து பெரும்பாலும் தாராபுரம் டவுனுக்கு போனதுக்கப்புறம் தான் கோயம்புத்தூரோ இல்லைன்னா திருச்சி திண்டுக்கல்லோ போகும்.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane
பட்டுக்கோட்டையிலிருந்து பழனிக்கு பேருந்து வசதி இருக்குது. நம்ம பேருந்து மூலமாக வரும்பொழுது புதுக்கோட்டை விராலிமலை வழியாக என்ஹெச் சாலையை கடந்து நம்ம பழனிக்கு வருவோம். இங்கே பேருந்து நிலையத்தில் இறங்குனதுக்கப்புறம் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நடந்து, அப்படி இல்லைன்னா ரொம்பவே பழனிக்குன்னு சிறப்பான ஃபேமஸாக இருக்கக்கூடிய குதிரை வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ணி போகலாம். அப்படி இல்லை ஆட்டோலேயும் நம்ம போகக்கூடிய வசதி இருக்குது.
isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we
பழனியில் ஒரு நாள் நம்ம தங்கியிருந்து தரிசனம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கோவிலை சுற்றிலும் இருக்கக்கூடிய நிறைய தங்கும் விடுதியெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அரசாங்கமே ஏற்று நடத்தக்கூடிய குடில் வசதி அப்படியுமே இருக்குது. இது வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இல்லை நேரடியாகவும் வந்து பண்ணலாம். இது சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த மாற்றங்கள் இருக்கும்.
நாங்கள் கோயிலுக்கு போக தயாராகிட்டோம். இது திருவிழா சமயன்றதுனால கோயிலில் கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் உணர முடிஞ்சது. போகும்பொழுதே நம்மளுடைய வலப்பக்கத்தில் முடி காணிக்கை செய்யக்கூடிய இடம் இருக்குது. இதுக்கு நம்ம கட்டணம் எதுவும் கட்ட வேண்டாம், இலவசம்தான். அடுத்து நம்ம கொஞ்ச தூரம் நடந்து போகும்பொழுது இடப்பக்கத்தில் நம்ம ஒரு நாள் எங்கேயுமே தங்கலை, நேரடியாக கோவிலுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னும் போது கையில் வச்சுருக்கக்கூடிய பேக்கை வந்து சேஃப்டியாக வைக்கிறதுக்கான லாக்கர் வசதி வசதியுமே இருக்குது. இது வந்து கோயில் நட திறக்கக்கூடிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் தான் இந்த வசதியை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அடுத்து நம்ம எடுத்து போகக்கூடிய கேஜெட்ஸ், நம்ம எலக்ட்ரானிக் திங்ஸ் எதுவுமே கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. எல்லாமே சேஃப்டி லாக்கரில் தான் வைக்கணும். அது நம்ம யார் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோமோ அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு விவரங்களை நமக்கு வந்து டைப் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது ஒரு சிறப்பு. நம்ம யார் ஃபோட்டோ இருக்கோ அவங்க மட்டும்தான் வாங்க முடியும், வேறு யார் போனாலுமே வாங்க முடியாது. நம்ம கோயில்கிட்ட வந்த உடனே நம்மளை சுற்றிலுமே கேட்கக்கூடிய கோஷம் என்னென்னா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, காவடி பிரியனே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமானை போற்றி வணங்குற அந்த குரலை மட்டும்தான் கேட்க முடிஞ்சுது. இங்கே இருக்கக்கூடிய இந்த விநாயகரை வணங்கிட்டு தான் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதை வழியாக நம்ம படியில் ஏறி போகணும். அன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் ரோப்லேயும் இல்லைனா விஞ்ச்லேயே போகலான்னு சொல்லி கிளம்புனோம். அந்த சமயத்தில் ரோப் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அடுத்து நாங்கள் விஞ்சுக்கு போன இடத்துல கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பத்தரை மணிக்கு நிற்க ஆரம்பித்தோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். காரணம் ரோப் கார் வேலை செய்யாதனால கூட்டம் அங்கே அதிகமாக இருக்க ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் விஞ்சில் மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை தரிசிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மலைக்கு போனதுக்கப்புறம் அங்கே முருகப்பெருமான் உள்ளர கோ சன்னதிக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவான்னு சொல்லி க்யூ நின்றுட்டு இருந்தது. சரி, நாங்கள் எதுக்கும் நம்ம ஃப்ரீ தரிசனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அங்கே ஃப்ரீயாக இருந்தது. இந்த நூறுரூவாய்க்கு நிற்கும் பொழுது கோவிலை ஒரு வலம் சுற்றி அதுக்கப்புறம் தான் சன்னதி உள்ளே போகிறாங்க. அதனால் நாங்கள் இந்த கூட்டத்தை ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்தது. ஃப்ரீ தரிசனம் வந்து கூட்டமே இல்லாதனால நாங்கள் சீக்கிரமாகவே முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் திருப்பதினா லட்டு, பழனிக்கு பஞ்சாமிர்தம் தானங்க ஃபேமஸ்ஸு. பஞ்சாமிர்தம் வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு விபூதியும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் உச்சிக்கால பூஜையில் முருகப்பெருமானை தரிசித்த அவதாரம் வைதிகால அவதாரம். ஒரு நாளைக்கு முருகப்பெருமான் நான்கு அவதாரங்களில் இருக்கார். இது விசேஷ நாட்கள்லேயும் திருவிழா சமயத்துலேயும் மாற்றம் இருக்குன்னு சொன்னாங்க. கோவிலுக்கு நம்ம மலை மேலே போயிட்டு திரும்பி கீழே இறங்கி வரும்போது நாங்கள் யானை பாதை வழியாக வந்துட்டோம். வயது முதிர்ந்தவர்களோ இல்லைன்னா நடக்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்க விஞ்சு வரைக்குமே ஃப்ரீ பேட்ரி காரில் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பேருந்து வசதியுமே வின் நம்ம விஞ்ச் வரைக்குமே போகும். அது மட்டும் இல்லை, விஞ்சிலேருந்து நம்ம இறங்கி வந்ததுக்கப்புறமும் நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேருந்து வசதி மூலமாகவே நம்ம வரலாம்.
நாங்கள் விஞ்ச் ஏறுறதுக்கு என்னடா இவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்கோமே, கோயில் உள்ள என்ன எவ்வளோ கூட்டம் இருக்கும், எப்போ சாமி கும்பிடுவோம்னு நாங்கள் பயந்துட்டு இருந்த சமயத்தில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்கிற அந்த பெரியவங்க வார்த்தைக்கு ஏற்ப விஞ்சுக்கு தாங்க நாங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் இறைவனை தரிசிக்கிறதுக்கு நாங்கள் அவ்வளோ நேரம் நிற்கவே இல்லை. அந்த அளவுக்கு அழகாக சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். ரொம்பவே எங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது.
உச்சிக்கால பூஜையில் தண்டாயுதபாணியுடைய அலங்காரத்தை பார்த்த சந்தோஷத்தோட மலையிலேருந்து யானைப்பாதை வழியாக நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பழனி திண்டுக்கல் சாலை வழியாக தான் வீட்டுக்கு போக போகிறோம். இந்த சமயத்தில் கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஸ்மைலோட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க அடுத்த முறை இந்த கோவிலுக்கு வரும்பொழுது இந்த சாலை வழியாக சீக்கிரமாக வந்து இறைவனை தரிசிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது போன்ற தகவலாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரணும் அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.